ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் முதல்ல வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது கடையில் வாங்கின மிளகாய்த்தூள்னால அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். வீட்டில் உள்ள மிளகாய்த்தூள்னால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, அப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் வெறுங்கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கும் போது உப்புலேருந்து வெங்காயத்துலேருந்து வர தண்ணியே வெளியே வரும். கடலை மாவு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ அதில் பாதி அளவு சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ மாவு காணாத மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பக்கோடாக்கு நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன். அப்போ தான் மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா வெந்து வரும். அதோட நான் வெங்காயத்தையும் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். கடைசியாக இது கூட சோடா மாவு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் இப்போ காய வச்சுருக்கிற எண்ணெயில் நம்ம இதை உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பக்கோடா கலர் மாறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வெங்காய பக்கோடா கொஞ்சம் எண்ணெய் குடிக்க தான் செய்யும். வீட்டில் செஞ்சாலும் சரி, கடையில் செஞ்சாலும் சரி, கொஞ்சம் எண்ணெய் குடிக்க தான் செய்யும். சுவையான வெங்காய பக்கோடா ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.